இருந்து சரிந்திருக்கிறார். கிரீக், ரோம் எல்லாம் பாத்தீங்கன்னா உயரங்களில் இருந்து சரிந்திருக்கிறது. ஆனால் இது அழிவில் இருந்து பினிக்ஸ் பறவை மாதிரி மேலே வந்திருக்கிறதுனா இந்த தேசத்தில் வந்து இவர்களுக்கு சமமாக நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்பதே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில பெரிய பாராட்டும் வாழ்த்துக்கள். இப்ப பாரதி மேடம் வந்து சிட்டி பேங்க்ல வேலை பார்க்கறாங்க, அவங்க பாஸ் வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் சொன்னாங்க. அங்க வேலை பார்க்கறது கூட எனக்கெல்லாம் தகுதி கிடையாது. நான்லாம் இருக்கிற பேங்க்ல நான் போனேன்னா மேனேஜர் ரொம்ப வருத்தப்படுவாரு. ஏன் இன்னைக்கு சார் லீவ் இல்லையாரு எனக்கு தெரியாம கேட்பாரு. இவன் பேசியே கொல்வான் ஐயா, இவன் எதுக்கு? ஆனா உங்க ஊர் ஆபீஸ்ல பேசுறதே இல்லையாமே, அப்புறம் என்னையா வேலை பார்ப்பீங்க? கொஞ்ச நேரமாவது வந்தா என்ன, அவன் வந்துட்டானா வரலையா போயிட்டானா அப்படியே போயிருட்டோம். யாரு மேனேஜரை பத்தி இருந்தும் கெடுத்தான் போயும் கெடுப்பா, போகட்டுமே அப்படின்னு கதை பேசாம உடனே வீட்டுக்காரமாக்கு போன் பண்ணி என்ன வச்சிருக்க நீ சாப்பாடு, அதே குழம்பு தானா, நேற்று வச்சதா இல்ல புதுசா வச்சியா, சொன்னியா நீ, இல்லாட்டா வெளியே சாப்பிட்டுக்கோ வாங்கிறது சண்டையெல்லாம் ஆபீஸ் வந்து போட்டா தானே நமக்கு வேலையே ஓடும். அந்த இவ்வளவு வேலை முடிஞ்சோடனே ஒருத்தன் காப்பி கொண்டாந்துருவான். அது கடனுக்கு தான், மாசத்துக்கு ஒரு தடவை வாங்கிக்குவான். எத்தனை காப்பி கணக்குன்னு அவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. கூடவே இலவச இணைப்பு வடையும் வரும். அதை உட்காந்து சாப்பிடும் போதே உள்ள போயிடுவோம் நாம. உடனே ரெஸ்ட் ரூம் பக்கம் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து முடிஞ்சா ஒரு தம் கட்டிட்டு அப்புறம் வந்து உட்காந்தாதான் வேலை பார்க்குற ஜோரே இருக்கு. என்னையா அது ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசாம மொபைல் போனை ஹேண்டில் பண்ணாம இப்படியெல்லாம் வேலை பார்க்கறதுக்கு ஜப்பான்காரங்களால தான் முடியும், அல்லது உங்களால தான் முடியும். இப்படி எதிலும் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிற ஒரு தேசத்தை இந்தியர்கள் அழகுபடுத்துகிறார்கள். இந்த மண்ணில் வந்து அவர்களால் மேலே வர முடிகிறது என்று பார்க்கும்போது இந்தியன் என்கிற முறையில் நான் பெருமைப்படுகிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டு. இந்த முன் வரிசையில ஒரு மூணு பேர் கூட்டணி அமைச்சு எங்களுக்கு ஒப்பேத்துறதுக்கே இருக்காங்க. குழந்தை இல்லை, அந்த மூணு பேர் முன்னாடி அது ஏதோ ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாம்னு முடிவுல இருக்கிறாங்க. இப்படித்தாண்டா நம்ம ஊர்லயும் கூடி கூடி சேர்ந்துட்டு கொஞ்ச நேரத்துல பிரிஞ்சிருக்காங்க. அவங்க மூணு பேருக்கு பின்னாடி இடம் கொடுத்தீங்கன்னா அவன் நிம்மதியா இருப்பான், நாங்களும் நிம்மதியா இருப்போம். முன் வரிசையில மட்டும் கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க தயவு செய்து. அங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு நிறைய இடம் இருக்கு பின்னாடி, அவனை அங்க அனுப்பி விடுங்க. இல்ல ஏன் கூட வந்து உட்காருவீங்க, நான் ஆள் இல்லாம இருக்கேன். ஒரு நல்ல பட்டிமன்றம், பட்டிமன்றத்தை பத்தி எல்லாம் பாரதி ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. ஏன் ரெண்டு பேர் நடுவரா இருக்கலாம் அப்படின்னா, இப்ப அவங்கள இன்னொரு அணியில பேச வச்சா அது சரியா இருக்காது, நான் இன்னொரு அணியில பேசணும்னா அது மரியாதையா இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பேருக்காச்சும் பேருக்கு சும்மா சொல்றதுதான். ராஜா தான் இந்த தமிழ்நாட்டுல நல்ல பேச்சாளர், இது பிறந்த நாள்னால சொல்லுகிற வாழ்த்து. இதெல்லாம் நம்பாதீங்க. அடுத்த பட்டிமன்ற சன் டிவில ஒரு பொய் பொய்யா பேசுறான்னு சொல்லுவாங்க.
அதுதாங்க பட்டிமன்ற சுவை இல்லையா? பட்டிமன்றத்தில் அவங்க சொன்ன மாதிரியே இன்னொரு கருத்து இருக்கிறது என்று பார்க்கிற ஒரு பண்பாட்டை பட்டிமன்றம் சொல்லி கொடுத்திருக்கிறது. அதை நம்ம வாங்கிக்கிட்டோமா இல்லையான்றது வேறு விஷயம். ஆனா அந்த பண்பாட்டை பட்டிமன்றம் சொல்லி கொடுத்திருக்கிறது. ரொம்ப சிம்பிள் அது. வீடுகள்லையோ வேறு எங்கேயுமோ இன்னொரு கருத்து இருக்கிறது என்று யாரும் ஒத்துக்கொள்வதில்லை. நம்ம வீட்லயே வீட்டம்மா ஒரு விஷயம் சொல்லுதுன்னு வைங்க, மூடு வாய் மூடு, தெரியுமா உனக்கு, தெரியுமா, அதெல்லாம் அங்கே வச்சுக்கோ, உங்க வீட்டாளுகிட்ட பேசு, வேணாம் மகளே வேணாம். ஜப்பான் தமிழ் சங்கத்தை சார்ந்தவர்களே, இந்த மேடையிலே இன்றைக்கு பட்டிமன்றத்தை சிறப்பாக என்னோடு சேர்ந்து நடத்த காத்திருக்கக்கூடிய ஏற்கனவே தொடங்கி பேசிய திருமதி bharathibaskar அவர்களே, இன்றைய பட்டிமன்ற அறிஞர்களே, மிக மூத்த தமிழ் மக்களே, சிறப்பு விருந்தினர் மேடம் அவர்களுடைய பாஸ் திரு சங்கர் குடும்பத்தினர்களே, இந்த நிகழ்ச்சிக்காக மிகவும் உழைத்திருக்கக்கூடிய திரு துரை உள்ளிட்ட தமிழ் சங்கத்து பொறுப்பாளர்களே, ஆங்காங்கே ஓடி ஆடி சந்தோஷமாக இருக்கிற குழந்தைகளே, அவங்கள வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்லையும் இங்கேயும் காத்திருக்கிற பெற்றோர்களே, நிகழ்ச்சிக்கு சிறப்பான ஒலி ஒளி அமைத்திருக்கக்கூடிய நண்பர்களே, இதை அங்கங்கே ஓரமா உட்கார்ந்து படம் எடுக்கிற ஒரு சில சான்றோர்களே, என்னதான் நகை போட்டாலும் மேல ஓவர் கோட் போட்டதுக்காக வருத்தப்படுகிற தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நெகிழ்ச்சியாக ஆகிவிட்டது எனக்கு. ஏன்னா பிறந்தநாள் கேக்கு இங்கே வந்து ஜப்பான்ல கட் பண்ணோம்னு நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லை. ஏன்னா எங்களுக்கு இந்த பிறந்த நாள் கொண்டாடுகிற காலத்துல நாங்கெல்லாம் பிறக்கல, பிறந்தோம் அப்படின்னு நினைவுல இருக்கே தவிர. ஆனா இந்த இடத்துல நான் அதை சொல்லி ஆகணும். நான் ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பள்ளி ஆசிரியர் மகனாக பிறந்தேன். அந்த பள்ளிக்கூடத்துல எங்க அப்பா நான் பிறந்த நாள் அன்னைக்கு அன்னைக்கு வகுப்பு இருந்தா, ஸ்கூல் ஹாலிடே இல்லைன்னா, நாட்டு சக்கரைன்னு ஒண்ணு இருக்கும் நம்ம ஊர்ல, மஞ்சள் கலரா இருக்கும். இந்த சக்கரை ஒரு கிலோ வாங்கி எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுப்பார். சில சமயம் நான் அன்னைக்கு இருந்தேன்னா என் கையால கொடுக்க சொல்லுவார். அந்த பிறந்த நாளை என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அதுதான் நான் ரொம்ப சந்தோஷமான பிறந்த நாளை கொண்டாடுவேன்.
எங்க அப்பா இல்லை, ஆனாலும் பிறந்த நாள் தோறும் எனக்கு அந்த நினைவு இருக்கும். அவரு நான் மகன், முதல் மகன், ராஜான்னு பேர் வச்சுட்டோம். வீட்டுல வசதி இல்லைனாலும் ராஜான்னு பேர் வைக்கிறத பழக்கம். அப்போ காசே இல்லைனாலும் அவனை பெரிய ஆளுன்னு நினைச்சு தங்கம் வைரம்லாம் பேர் வைப்பாங்க. வேற அதை தவிர அங்க எதுவும் இருக்காது, மண்பானை தான் இருக்கும். அதனால அந்த வாழ்க்கையை நினைத்து பார்க்கிற ஒரு நெகிழ்ச்சியான தருணம். எனக்கே தெரியாம ஏற்பாடு பண்ணது இந்த மாதிரி தான் நினைக்கிறேன். வழக்கம் போல உள்குத்து இருக்கும். மேடைக்கு வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. அது யாருக்கோ வாங்கின கேக்கும் இல்லை, ஏன்னா அது ஹாப்பி பர்த்டே மிஸ்டர் ராஜான்னு போட்டிருந்தது. அதனால இதுக்காக ஏற்பாடு செய்த இதை இவ்வளவு அருமையாக அதை வடிவமைத்து தந்த இந்த தமிழ் சங்கத்தினருக்கு திரும்பவும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். நாங்கெல்லாம் ஜப்பானுக்கு வருவோமா அப்படின்னு, அது உண்மைதான். அது நான் ரொம்ப சின்ன வயதுல இருந்தே கிராமத்துல வளர்ந்தவன். நான் பேச்சாளரா வருவனான்றதே பெரிய ஆச்சரியம். நான் வந்ததே பெரிய ஆச்சரியம். அதுலயும் இந்த மேடையில அவர் அந்த பேசினாரே ஒருத்தர் ஜப்பான்காரரு, அவர் என்ன மிஸ்டர் ராமலிங்கம்னாரு. அது சிவாஜி படத்துல என்னோட கேரக்டர் பேர், எனக்கே மறந்து போனது அவருக்கு. சும்மா அதிருது இல்ல அப்படின்னு அவரு சொன்னதை இவங்க பெருமையா சொன்னாங்க. ஏன்னா அவருக்கு தான் அது நல்லா தெரியும், அடிக்கடி அதிர்ற நாடு இது. அதை எங்க ஊர்ல எர்த்துக்குவேக்குன்றாங்க, நீங்க அது சாதாரணமா எடுத்துட்டு அப்படியே ஆ ஆடுச்சியா சரி பரவாயில்ல போங்க. இந்த ஊர்ல யாரும் பெண்களை பார்த்து ரொம்ப ஆடுறான்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவரும் சேர்ந்து தானே ஆடுறாரு. அப்பப்ப ஆடும் அப்புறம் ஆஃப் ஆயிரும், அவ்வளவுதான். ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் அலட்டி கொள்ளுகிற இந்திய மக்களை பார்க்கும்போது இவ்வளவு ஆட்டம் போட்டாலும் பதினைஞ்சாவது மாடியில் பேசாம இருக்கிற இந்த ஊர் மக்களை பார்க்க ஆச்சரியம். ஜப்பான் அழிவில் இருந்து தன்னை மீட்டெடுத்த நாடு. உலக அரங்கிலே யாராவது ஒரு தேசத்தை நீங்கள் காட்டி இதை பின்பற்றுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது ஜப்பானை தான் சொல்லணும். ஏன்னா அழிவில் இருந்து வெளியே வருகிறது. சில சாம்ராஜ்யங்கள் உயரங்களில் இருந்து சரிந்திருக்கின்றன. கிரீக், ரோம் எல்லாம் பாத்தீங்கன்னா உயரங்களில் இருந்து சரிந்திருக்கிறது. ஆனால் இது அழிவில் இருந்து பினிக்ஸ் பறவை மாதிரி மேலே வந்திருக்கிறதுனா இந்த தேசத்தில் வந்து இவர்களுக்கு சமமாக நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்பதே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில பெரிய பாராட்டும் வாழ்த்துக்கள். இப்ப பாரதி மேடம் வந்து சிட்டி பேங்க்ல வேலை பார்க்கறாங்க, அவங்க பாஸ் வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் சொன்னாங்க. அங்க வேலை பார்க்கறது கூட எனக்கெல்லாம் தகுதி கிடையாது. நான்லாம் இருக்கிற பேங்க்ல நான் போனேன்னா மேனேஜர் ரொம்ப வருத்தப்படுவாரு, ஏன் இன்னைக்கு சார் லீவ் இல்லையான்னு எனக்கு தெரியாம கேட்பாரு. இவன் பேசியே கொள்வான் ஐயா, இவன் எதுக்கு? ஆனா உங்க ஊர் ஆபீஸ்ல பேசுறதே இல்லையாமே, அப்புறம் என்னையா வேலை பார்ப்பீங்க?
கொஞ்ச நேரமாவது வந்தா என்ன, அவன் வந்துட்டானா வரலையா போயிட்டானா அப்படியே போயிருட்டோம். யாரு மேனேஜரை பத்தி இருந்தும் கெடுத்தான் போயும் கெடுப்பா, போகட்டுமே அப்படின்னு கதை பேசாம உடனே வீட்டுக்காரமாக்கு போன் பண்ணி என்ன வச்சிருக்க நீ சாப்பாடு, அதே குழம்பு தானா, நேற்று வச்சதா இல்ல புதுசா வச்சியா, சொன்னியா நீ, இல்லாட்டா வெளியே சாப்பிட்டுக்கவான்னு சொல்லி சண்டையெல்லாம் ஆபீஸ் வந்து போட்டா தானே நமக்கு வேலையே ஓடும். அந்த இவ்வளவு வேலை முடிஞ்சோடனே ஒருத்தன் காப்பி கொண்டாந்துருவான். அது கடனுக்கு தான். மாசத்துக்கு ஒரு தடவை வாங்கிக்குவான். எத்தனை காப்பி கணக்குன்னு அவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. கூடவே இலவச இணைப்பு வடையும் வரும். அதை உட்காந்து சாப்பிடும் போதே உள்ள போயிடுவோம் நம்ம. உடனே ரெஸ்ட் ரூம் பக்கம் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து முடிஞ்சா ஒரு தம் கட்டிட்டு அப்புறம் வந்து உட்காந்தா தான் வேலை பார்க்குற ஜோரே இருக்கு. என்னையா அது ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசாம மொபைல் போனை ஹேண்டில் பண்ணாம இப்படியெல்லாம் வேலை பார்க்கறதுக்கு ஜப்பான்காரங்களால தான் முடியும், அல்லது உங்களால தான் முடியும். இப்படி எதிலும் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிற ஒரு தேசத்தை இந்தியர்கள் அழகுபடுத்துகிறார்கள். இந்த மண்ணில் வந்து அவர்களால் மேலே வர முடிகிறது என்று பார்க்கும்போது இந்தியன் என்கிற முறையில் நான் பெருமைப்படுகிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டு. இந்த முன் வரிசையில ஒரு மூணு பேர் கூட்டணி அமைச்சு எங்களுக்கு ஒப்பேத்துறதுக்கே இருக்காங்க. குழந்தை இல்லை, அந்த மூணு பேர் முன்னாடி அது ஏதோ ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாம் முடிவுல இருக்கிறாங்க. இப்படித்தாண்டா நம்ம ஊர்லயும் கூடி கூடி சேர்ந்துட்டு கொஞ்ச நேரத்துல பிரிஞ்சிருக்காங்க. அவங்க மூணு பேருக்கு பின்னாடி இடம் கொடுத்தீங்கன்னா அவன் நிம்மதியா இருப்பான், நாங்களும் நிம்மதியா இருப்போம். முன் வரிசையில மட்டும் கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க தயவு செய்து. அங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு நிறைய இடம் இருக்கு பின்னாடி, அவனை அங்க அனுப்பி விடுங்க. இல்ல ஏன் கூட வந்து உட்காருவீங்க, நான் ஆள் இல்லாம இருக்கேன். ஒரு நல்ல பட்டிமன்றம், பட்டிமன்றத்தை பத்தி எல்லாம் பாரதி ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. ஏன் ரெண்டு பேர் நடுவரா இருக்கலாம் அப்படின்னா, இப்ப அவங்கள இன்னொரு அணியில பேச வச்சா அது சரியா இருக்காது, நான் இன்னொரு அணியில பேசினேன்னா அது மரியாதையா இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பேருக்காச்சும் பேருக்கு சும்மா சொல்றதுதான். ராஜா தான் இந்த தமிழ்நாட்டுல நல்ல பேச்சாளர், பிறந்த நாள்னால சொல்லுகிற வாழ்த்து. இதெல்லாம் நம்பாதீங்க, அடுத்த பட்டிமன்ற சன் டிவில ஒரு பொய் பொய்யா பேசுறாருன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க பட்டிமன்ற சுவை இல்லையா? பட்டிமன்றத்துல அவங்க சொன்ன மாதிரியே இன்னொரு கருத்து இருக்கிறது என்று பார்க்கிற ஒரு பண்பாட்டை பட்டிமன்றம் சொல்லி கொடுத்திருக்கிறது. அதை நம்ம வாங்கிக்கிட்டோமா இல்லையான்றது வேறு விஷயம். ஆனா அந்த பண்பாட்டை பட்டிமன்றம் சொல்லி கொடுத்திருக்கிறது. ரொம்ப சிம்பிள் அது. வீடுகள்லையோ வேறு எங்கேயுமோ இன்னொரு கருத்து இருக்கிறது என்று யாரும் ஒத்துக்கொள்வதில்லை. நம்ம வீட்டிலேயே வீட்டம்மா ஒரு விஷயம் சொல்லுதுன்னு வைங்க, மூடு வாய் மூடு, தெரியுமா உனக்கு தெரியுமா, அதெல்லாம் அங்கேயே வச்சுக்கோ, உங்க வீட்டு ஆளுகிட்ட பேசு.
வேணாம் மகளே வேணாம், இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு பேசுகிற ஆண்கள். இது பெண்கள்கிட்டையும் உண்டு. பெண்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க, என்ன உங்க ஆளுகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? எங்க ஆளுக ஏம்மா எங்க ஆளுங்கெல்லாம் ம மனுஷங்க தானே? இல்ல இல்ல அவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுமா? நான் அவங்க கூட தான்மா பிறந்து வளர்ந்து இவ்வளவு காலம் வந்திருக்கேன், அதான் உங்களுக்கு ஒண்ணும் தெரியலன்னு. எதையுமே வெளியில இருந்து பார்த்தா தான் ஐடியா கிடைக்கும். பூமியே அழகா இருக்குன்னு சந்திர மண்டலத்திலிருந்து பார்க்கும்போது தான் சொல்லியிருக்காரு. இவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுவாங்க. இன்னொரு கருத்து இருக்கிறது, அதற்கு செவி கொடுக்க வேண்டும் என்று தமிழன் ரொம்ப காலமாக இதை செய்திருக்கிறான். மணிமேகலையிலிருந்து கம்பராமாயணத்திலிருந்து பன்னரும் கலை தெரி பட்டி மண்டபம்னு கம்பராமாயணத்துல ஒரு வரி இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா கம்பன் கழகங்களே வளர்ந்தவங்க அவங்க. நான் கம்பன் கழகத்து வாசல் கூட போகாத ஆள். பா பாப்பையா என்கிற பேராசிரியர் பாப்பையா என்கிற ஒரு பெரிய மனிதர் காலுக்கு கீழே உட்கார்ந்து ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டவன். இவங்க எல்லாரும் சின்ன வயதுல இருந்தே பேசி மேடைக்கு வந்தவங்க. அதனால எனக்கு அந்த அளவுக்கு மேடை அனுபவம் கிடையாது. உண்மையில சொல்ல போனா பட்டிமன்றத்துல அவங்க தான் எனக்கு சீனியர். பட்டிமன்றத்துல ஏஜ்ல இல்ல. இதற்கு தானே பால ஆசைப்பட்ட பாலகுமார்ல சொல்லுவாங்க, ஏஜ்ல நான் தான், எஜுகேஷன்ல அப்படின்னு. விஜய் சேதுபதி ரொம்ப நல்லா சொல்றாரு, ஏஜ்ல ஆஹ் எஜுகேஷன்ல. அது மாதிரி குமுதா எஜுகேஷன் மாதிரி இங்க ரொம்ப சீனியர், நல்ல பேச்சாளர். அது உங்களை இன்னொரு அணியில வச்சா அது சரியா இருக்காது. இன்னொன்னு, கம்பன் கழக மேடைகள்ல நடுவர் ஆயம்னு ஒண்ணு உண்டு, நீங்க பார்த்திருக்கலாம். சென்னை கம்பன் கழகங்கள்லாம் உண்டு. மூணு பேர் கூட இருப்பாங்க நடுவர்களா. கோர்ட்டுகளே பெஞ்சுன்னு ஒண்ணு உண்டு. ஒன்க்கு ஒரு ஒருவருக்கு மேற்பட்ட ஜட்ஜஸ் இருப்பாங்க. இது சும்மா ஒரு வித்தியாசமா இருக்கட்டுமேன்றதுக்காக தான். நிச்சயமா போர் அடிக்காதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா பேசுகிறவர்கள்லாம் உங்களோட இருக்கிறவங்க, நீங்க பேசுறீங்க, நாங்க கேட்கிறோம், அப்படித்தான். தலைப்பு ரொம்ப எளிமையானது. நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா, எது மகிழ்ச்சியானது? நேற்றைய நினைவுகள்னா எங்களுக்கு இந்த வயதுல இருக்கிற ஒருத்தர் இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளால் சந்தோஷப்படுகிறாரா, இதுக்கு அப்புறம் நடக்க போறதை பற்றிய கனவுகளில் மகிழ்ச்சி அடைகிறாரா? இதுதான் தலைப்பு. ரொம்ப எளிமையா ஒரு வரியில சொல்லிட்டேன். திரும்பவும் ஜப்பானை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு குட்டியான ஒரு நாடு உலக அரங்கில் எப்படி எழுந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த உத்வேகமும் இந்த தேசப்பற்றும் ஏன் நமக்கு இல்லைன்ற வருத்தமும் எனக்குள்ள இருக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்டை நேசிக்கிற அளவு இந்தியர்கள் நேசிக்க ஆரம்பித்திருந்தால் நம்ம எங்கேயோ போயிருக்கலாம். இல்ல, நம்ம நிறைய துறைகளை விட்டுட்டோம். அறுபத்தி ஏழு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதனால இன்னும் தடுமாறி கொண்டு இருக்கிறோம். நான் இந்த தேசத்துல ஒவ்வொருவரும் சுத்தமா இருக்கணும். இவங்க சொன்னாங்கல்ல, அந்த பாத்ரூம், நம்மளாம் சூடா சாப்பிட்டுட்டு தான் பாத்ரூம் போவோம். பாத்ரூமே சூடா இருக்கு.
அவர் துறையை நான் முதல்ல கூப்பிட்டேன், இது என்னங்க இது, எங்கேயா ஷாக்கு கடிச்சிட போகுது, என்னைய கொண்டாந்து இப்படி இடத்துல விட்டுருக்கீங்களையா, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையா. பாத்ரூம் கரண்ட்ல கனெக்ட் பண்ணிருக்கீங்க, எங்களுக்கு லைட்டுக்கே கரண்ட் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி பவர் கட்டு மட்டும் ஜப்பான்ல இருந்தா பெரிய சிக்கலா போகும். நல்ல வேலையா நாங்க இன்னும் இது மாதிரி கண்டுபிடிக்கல. ஏன்னா லைட்டுக்கு டிவிக்கே கரண்ட் வராது, பாத்ரூமுக்கு எப்படி வரும், நொந்து போவான் குடும்பம். அதனாலதான் நம்ம மக்கள் பழைய மாதிரியே இருக்கான். எரியா இயற்கையோட இயற்கையா இருக்கு. என்ன பெரியவர்களே, ஏழு ஐம்பத்தி இரண்டு கடந்தாச்சு. உடனே முடிங்கன்னு எல்லா குழந்தைகளும் தீர்மானம் போட்டுருச்சு. அவனால முடிஞ்சதெல்லாம் செய்யறான். சில பேர் அழுகுறான், சில பேர் அம்மாவை இப்படி இப்படின்றான், சில பேர் இங்கேயே ஒரு சவுண்டு விடுறான். வகுப்பறைகள்ல செய்ய முடியாததெல்லாம் இங்க செய்யறாங்க. அவன் பாக்குறான், எதுக்காக இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, இவங்க அப்படி என்னதான் பேசுறாங்க, பார்க்கவும் நல்ல ஆளுகளாகவும் தெரியல, வேட்டியை வேற கட்டிட்டு கேவலமா உட்கார்ந்துருக்கான் ஒரு ஆளு. அந்த அம்மாவாவது ஓரளவு பரவாயில்ல. அப்படித்தான் அவங்க சொன்னாங்க, எல்லா ஆண்களும் கல்யாணத்துக்கு முன்னாடி அழகாயிடுவோங்கிற நம்பிக்கையில மேக்கப் போடுறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதெல்லாம் அவங்க சொல்லி அருமையா முடிச்சிருக்கிறாங்க. அதனால ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஒரு எட்டே கால் வரைக்கும் நான் எடுத்துக்கலாமா, இல்ல இவங்க சொன்ன தீர்ப்பே சரின்னு கிளம்பிடலாமா? ஒரு பத்து பதினைந்து நிமிடம், ஏன்னா வந்துட்டேன், நீங்க தான் பெரிய மனுஷன் போல. எல்லார் முகத்திலையும் லேசா சோர்வு வந்துடும். எப்படினாலும் நேரம் இருக்கு இல்லையா? நீங்க முதல்ல நிறைய டான்ஸ் பார்த்துருக்கீங்க, அப்புறம் பாட்டு கேட்டிருக்கிறீங்க, அப்புறம் திரும்பவும் நாங்களும் வந்து உட்காந்துருந்தோம். ஒரு ஆளை புதுசா பார்த்தாதான் சந்தோஷமா இருக்கும். ரொம்ப முன்னாடியே பார்த்தோம்னா மாமனார் வீட்டுக்கு மூணாவது வருஷம் போன மாதிரியே இருக்கும். முதல் தடவை போகும்போது மாமன் வருமா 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 வருமா, மூணாவது தடவை உள்ள போயிட்டா வரட்டும் வரட்டும் உட்காரு அந்த மாதிரி ஆயிடும். நேரம் ஆக ஆக டென்ஷன். அதனால கொஞ்சம் பொறுத்துக்கங்க. சின்ன அவை, அதுல பேசுறது ரொம்ப சுகம். அதுல இருக்கிற நெருக்கடி பெரிய ஹாலா இருந்தா அந்த சத்தங்கள் எல்லாம் ஒரு ஓரம் சைட்ல கொண்டு போகலாம். இதுல அதெல்லாம் முடியாது. நம்ம ஊர்ல இருந்தா பிள்ளைகளை வீட்டுல விட்டுட்டு வந்துருவாங்க. அதுக்குன்னு ஒரு பாட்டி கீட்டி பக்கத்துல இருக்கும். இல்ல இந்த பிள்ளைய விடுறதுக்குன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பாங்க. அது இங்கேயும் இருக்கும்.
அவங்க பிள்ளைய விட போறாங்கன்னு அர்த்தம். அது இந்த லோக்கல் லாங்குவேஜில் பேசி அவங்க பிள்ளைய நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம அது எழுதப்படாத விதியெல்லாம் வச்சிருப்போம். இங்கே அதான முடியாது, விட்டாலும் நம்ம பயிருக்கு எதையாவது உடச்சிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ வில்லைங்க இருக்காங்க. அதனால கொஞ்ச நேரம் நல்லா பேசியிருக்கிறாங்க பாரதி. அவங்களுடைய பேச்சாற்றல் என்பது உலகம் தெரிந்தது. உலகம் முழுக்க இன்னைக்கு பாப்பையா சார் பட்டிமன்றம்னா பாரதி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சங்கரன் கோயில்னு ஒரு ஊர் இருக்கு, அதை தாண்டி தேவர் குளம்னு ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு நாள் ராத்திரி நாங்க பட்டிமன்றத்துக்கு போனோம். எங்க வாழ்க்கை ராத்திரி தான் தொடங்கும். ஏன்னா கிராமங்கள்ல அப்பதான் பேச சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் அரங்குகள்லயே பேசுறவங்க. நாங்க மதுரையை தாண்டி தெற்க போனோம்னா சொல்லுவோம், என்னங்க லேட் ஆகும்னா, சார் எட்டு மணிக்கு தொடங்கிடுவோம் சார். சரியா, எட்டு மணிக்கு தொடங்கி எப்ப முடிப்போம்? நீங்க முடிக்கிறப்ப முடிங்க சார். சரியான்ட்டு அங்க போயிட்டோம்னா அந்த கிராமத்துக்கு போனோம்னு வைங்களேன், எட்டு ஆகும், எட்டரை ஆகும், ஒன்பது ஆகும். அந்த விழா சொன்னா பாருங்க, வரவே மாட்டான்.
மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே.
கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரைப் போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்ச்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும்.